எங்க வீட்டில் அதாவது தங்கமயில் ஏற்படுத்தின பிரச்சனையால பெரிய பூகம்பமே வெடிக்குது. முக்கியமா பாண்டியன் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி எங்க ராஜியை நிக்க வச்சியும் கதிரை நிக்க வச்சியும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமே இந்த வீட்டில் என்னை கேட்காம யாரும் எதையும் செய்யக்கூடாதுன்னு புதுசா கண்டிஷனை வேற போட்டுட்டு போறாங்க. இனிமே ராஜி இந்த வீட்டில் டியூஷனே எடுக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி பேசிட்டு போக எங்க ராஜி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடறாங்க. இங்க என்னதான் சொல்லி எல்லாரும் தேத்தினாலும் எல்லாருக்குமே எங்க பாண்டியன் மேல ஒரு பக்கம் கோவம் இருக்கத்தான் செய்யுது. முக்கியமா கதிர் இன்னும் அதிகமாவே கோவப்படுறாங்க. இப்படி ராஜி அழ வச்சு எல்லாருமே நின்று திட்டுனது, அதாவது முக்கியமா எல்லாருக்கும் முன்னாடி எங்க பாண்டியன் திட்டினது கதிரால ஏத்துக்க முடியல. கதிரால வந்துட்டு இங்க போய் ராஜிக்கு தைரியமா சொல்லிட்டு தான் போறாங்க. வெளியில போற எங்க கதிர் அங்க உட்கார்ந்திருக்க தங்கமயில பாக்குறாங்க. தங்கமயில் வேணும்னே எங்க கதிர்கிட்ட பேச்சு கொடுக்க எங்க கதிரும் நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன தம்பி கேட்க போறீங்க கேளுங்கன்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, எதுக்காக நீங்க ராஜி விஷயத்த பத்தி வீட்டுல சொன்னீங்க? ராஜியே இந்த விஷயத்த சொல்லணும்னு தானே இருந்தா, அவ விஷயத்துல நீங்க எதுக்கு தேவையில்லாம தலையிட்டீங்க அப்படின்னு கேட்க, என்ன தம்பி இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்லையான்னு சொல்லி ரொம்ப கண் கலங்குற விதத்துல இங்க தங்கமயிலு கேட்க, அதுக்கு கதிர் சொல்றாங்க, நான் அப்படி சொல்ல வரல, இந்த வீட்டுல உங்களுக்கும் அண்ணனுக்கும் எப்ப கல்யாணம் ஆனதோ அந்த நிமிஷத்துல இருந்து இதுவும் உங்க வீடு மாதிரி தான். ஆனா அதுவே அடுத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம நம்ம ஒரு விஷயத்த சொல்ல போனா அது என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. நீங்க செஞ்ச இந்த விஷயத்தினால இப்ப பாருங்க, அப்பா தான் கோவப்பட்டு எல்லாரும் முன்னாடியே ராஜியை திட்டிட்டு போறாரு. இதெல்லாம் தேவையா? அவ பொறுமையா எடுத்து சொல்லலான்னு தானே இருந்துட்டு இருந்தா, அதுக்குள்ள நீங்க ஏன் அவசரப்பட்டு சொன்னீங்கன்னு சொல்ல, நான் வேணும்னே சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. வேணும்னு சொன்னீங்களோ இல்லை வேண்டான்னு சொன்னீங்களோ ஆனா அது எனக்கு தெரியல, ஆனா நீங்க சொன்னதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இந்த மாதிரி செய்யாதீங்க அண்ணின்னு வார்னிங் கொடுக்குற மாதிரி கதிர் பேசிட்டு போக, இதை தங்கமயிலுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. தங்கமயில் வந்துட்டு என்ன இவங்க இப்படி பேசிட்டு போறாங்க, நேத்து என்னடானா அத்தை நம்மளை திட்டுறாங்க, இன்னைக்கு இந்த கதிர் இப்படி நம்ம கிட்ட நடந்துக்கிறாரு நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட இருந்துகிட்டு இருக்காங்க. அங்க வீட்டுல கோமதியும் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கு. உள்ள போற தங்கமயிலும் வேலையை பார்க்க ஆரம்பிக்க, என்ன ராஜி உங்களுக்கு கஷ்டமா இருக்கான்னு சொல்லி கேட்க, பின்ன இருக்காதக்கான் ஆசையோட ஆரம்பிச்ச டியூஷனு நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன், இப்படி மாமா வேண்டான்னு சொல்லுவான்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இங்க தங்கமயில் சொல்றாங்க, அதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன், முதல்ல மாமாட்ட சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு சொன்னேன், நீங்க தான் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதும் இங்க கோமதி சொல்றாங்க, அவரு இந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்டதே கிடையாது, அவர் இப்படி நடந்துக்கிறாருன்னா அதுக்கு காரணமே வேறன்ற மாதிரி தங்கமயில பார்க்க தங்கமயில அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏண்டி என்னாச்சுன்ற மாதிரி எங்க கோமதி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி எதையுமே சொல்லாம மறைக்கிறாங்க. ஏற்கனவே அத்தை நம்ம மேலே ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுற மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க, இப்போ இந்த விஷயத்த நான் தான் மாமா கிட்ட சொன்னேன்னு இவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சது அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப ஒரு டென்ஷன்ல நான் வேலையை பார்க்குறேன்ற மாதிரி அவங்க கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க பாக்கியத்துக்கு ஃபோன் பண்றாங்க மயில். மயில் ஃபோன் பண்ணதை கே பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷத்தோட ஃபோனை அட்டன் பண்ண எங்க கண் கலங்குறாங்க. என்னடி ஆச்சு, எதுவும் பிரச்சனையான அவங்க அம்மா பதட்டப்பட அதுக்கு மயிலு எங்க கதிர் பேசிட்டு போன விஷயத்த பத்தி சொல்றாங்க.
அந்த பயலுக்கு அந்த அளவுக்கு திமிர் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா நான் மாமாட்ட சொன்ன விஷயத்த எங்க இந்த தம்பி கேட்டுடுச்சு, அதனாலதான் வந்த பிரச்சனைன்னு சொல்ல, சரி இந்த வீட்டில் வேற யாருக்கும் அது தெரியாதுல்லன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நானும் சொல்லலை, அதே போல் கதிர் தம்பி இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லலைன்னு சொல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் விடுடி, இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, ஏன்னா பின்னாடி என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தா எனக்கே பயமா இருக்கே அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்றேன்னு எங்க தங்கமயில் பதட்டப்படுறாங்க. இல்லடி கதிர் ஒருவேளை வீட்டில் வந்து எல்லார்கிட்டையும் முக்கியமா உன் அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசினா போதும், அவங்க பேசினா உங்கள் மாமாவோட மனசும் கரைஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் திரும்ப டியூஷன் வைக்கிறத பற்றி பேச்சு எடுப்பாங்க, அதனால நான் ஏதாவது வேற வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை வச்சிடறாங்க. திரும்ப இதனால நமக்கு வேற எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரி அப்படின்ற மாதிரி இங்கேருந்து தங்கமயிலும் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஈவினிங் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. முக்கியமாக பாண்டியனும் கடைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர நேரத்தில் இங்கே எல்லாரும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க ராஜி சரியாகவே பேசலை. இங்கே ராஜியோட முகத்தை பாண்டியனை பார்க்குறாங்க, ரொம்ப வாடி கிடக்கு. இதை பார்த்த பாண்டியன், இங்கே பாருப்பா ராஜி, உன் மனசு கஷ்டப்படணுங்கிறதுக்காக நான் காலையில் பேசல, இனிமே என்கிட்ட கேட்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை சொன்னேன். ஆனால் அதே நேரத்தில் இங்கே வந்துட்டு டியூஷன் வைக்கிறது சரியாக இருக்காதுமா, ஆ நீ புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன், படித்த பொண்ணு அப்படின்னு சொல்ல இங்கே எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. கூடவே நிற்கிற கதிரை வந்துட்டு இங்கே தன்னுடைய அப்பா மேலே பயங்கர கோவத்தில் இருந்தாலும் வார்த்தைகளை எதையும் விடாமல் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. அதே நேரம் கோமதிக்கும் கொஞ்சம் கோவம் இருக்கத்தான் செய்யுது. யாருமே இங்கே பாண்டியன் கிட்ட சரியா பேசாதப்போ இங்கே மயில மட்டும் விழுந்து விழுந்து பாண்டியனை கவனிக்கிறாங்க. ஓடி வந்து காஃபி கொடுக்கறதுன, தண்ணி கொடுக்கறதுன, சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறதுன, இப்படி பார்த்து பார்த்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இவரும் போதாதுக்கு தங்கமயிலை பத்தி வீட்டில் முன்னாடி எல்லாரும் முன்னாடி பெருமையா பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் கதிரிங்க தங்கமயில் அண்ணிய பாக்குறாங்க. அதுக்கு தங்கமயிலும் என்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இப்படி பெருமை பேசணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயத்த பண்றாங்க அப்படின்றதையும் இங்க கதிர் வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அண்ணனோட வாழ்க்கையில நம்மளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் சந்தோஷமா இருக்கு, அது சந்தோஷத்தை நம்ம கெடுத்துடக்கூடாதுன்னு நினைச்ச கதிரும் வந்து ஓரளவு அமைதியாக தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா என்னைக்கு பொங்கி எழ போறாங்கன்றதான் தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்கே பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் வருது. பாண்டியனும் ஃபோனை அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணி பேசும் பொழுது இவங்களை பேச விடாம, என்ன பாண்டியான் நான் தான் பேசுறேன்ற மாதிரி பேர் சொல்ல, யாருன்னு எனக்கு தெரியலையேன்னு இங்கே பாண்டியன் சொல்றாங்க. ஆமா எனக்கு சரியா தெரியல, நீங்க என்ன வேணும் என்னென்ன சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு நான் நேராக அனுப்பி வச்சிருவேன், டெலிவரி பண்ணணுமான்ற மாதிரி பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேற ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் அதான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியனும். அதுக்கு அவங்களும் சொல்றாங்க, இல்லை உன் வீட்டு மருமகளை இப்படி டியூஷன் எடுக்க விட்டு சம்பாதிக்கிறியாமே, அது கூட உனக்கு பத்தலையா? இங்க கடை மூலமா வர பணம் உனக்கு கொஞ்சம் கூட பத்தலையா வீட்டு சம்பாத்தியத்துக்கு? இப்போ மருமகளை வச்சு வேற சம்பாதிக்கிறியான்னு கொஞ்சம் மட்டமா பேச இங்க பயங்கர கோவத்தோட ஆக்ரோஷமாயி கத்த ஆரம்பிச்சுறாங்க.
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம இங்க எல்லாரும் பதட்டத்தோட பாண்டியனை பார்க்க, இன்னொரு மருமக கவர்மெண்ட் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கணுமா குடும்பத்துக்கு, ஏன் உன் பசங்களை நீ வேலைக்கு அனுப்ப மாட்டியா, எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றதுக்காக இப்படி படிச்ச பொண்ணுங்க வேலைக்கு அனுப்புறீங்களான்ற மாதிரி ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியா இருக்கு. டக்குன்னு ஃபோன் அவங்களும் கட் பண்ண, இங்கே ஃபோனை கட் பண்ணிட்டு கோமதி மேல பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த பொண்ணு ராஜி நம்ம வீட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல, என்னாச்சுங்க எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு கோமதி கேட்க, அவன் ஃபோனில் திட்டின எல்லா விஷயத்தையும் சொல்ல, இது கதிருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, இப்படி யாருமே பேச மாட்டாங்க, இது என்ன வித்தியாசமாக இருக்குது, இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதுன்ற மாதிரி ரொம்ப ஒரு டென்ஷனோட இங்கே வந்துட்டு உடனே கேட்குறாங்க. நம்ம வீட்டில் நடந்த விஷயம் நம்மளை தாண்டி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கப்போ நேற்று தான் டியூஷனே எடுக்க ஆரம்பிச்சா ராஜி, இன்னைக்கு காலையில் நீங்கள் அதையும் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய போயிருக்குன்னா வேற எப்படி தெரிய போயிருக்குன்னு சந்தேகத்தோட எங்கள் தங்கமயில பார்க்க, தங்கமயிலால் எதுவும் பேச முடியலை, ரொம்ப அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது, இதெல்லாம் அம்மா ஏற்பாடாக இருக்குமோன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், இதுக்கப்புறம் டியூஷன் விஷயத்தை பற்றியோ இல்லை வேற எதை பற்றியோ யோசிக்கக்கூடாது, முதல்ல மீனா வீட்டுக்கு வரட்டும், மீனா கிட்டே இதை பற்றி பேசணும், வேலைக்கெல்லாம் போக வேணாம், வீட்டில் இருக்க வைக்கணும்னு இங்கே வந்து யோசிக்கிறாங்க. உடனே அடுத்த நிமிஷமே யோசிச்ச எங்கள் கதிர் வந்துட்டு வெளியில போகிறாங்க. வெளியில வந்துட்டு வேகமாக சரி கோவத்தோட போகிறாங்க போலன்னு எங்கள் தங்கமயில இருந்துகிட்டு இருக்காங்க. வெளியில போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே இங்கே உள்ள வராங்க. அது வரைக்கும் கோவத்தோட இங்கே பாண்டியன் வந்து கண்ணா வினான்னு கத்திட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடி ஃபோன் வருது. பாத்தி இல்லை இன்னைக்கு எத்தனை ஃபோன், இப்போதான் ஒருத்தன் ஃபோன் பண்ணி ரொம்ப அசிங்கமாக பேசுனா, இப்போ எவன்னு தெரியலைன்னு சொல்ல, சரி அட்டன் பண்ணி பேசுங்க மாமா அப்படின்னு இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க பழனிவேலு. சரின்னு உடனே ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ சொல்லுங்க யார் வேணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாண்டியா இப்படி படித்த மருமகளெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டிலேயே இருக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? இப்படி இதுக்காக தான் படித்த மருமகளா, ஒரு பெருமைக்காக தான் படித்த பொண்ணுங்க நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நினச்சி இப்படி படித்த பொண்ணுங்களா வீட்டில் கொண்டாந்து வச்சிருக்க, அவங்கள இப்படி அடிமைத்தனம் பண்ணுறது உனக்கு அசிங்கமாக தெரியலை? நீ வேலைக்கு போகணும், உன் பசங்களை வேலைக்கு அனுப்பணும்னு நினைக்கிற நீ உன் மருமகள்களை மட்டும் எதுக்காக வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு நினைக்கிற? அந்த காலத்துல தான் பெண் அடிமைத்தனம்னு ஒன்று இருந்தது, இந்த காலத்துல நீ அதே வேலையை பார்க்குற பாண்டியா. இப்போ எல்லாம் அந்த மாதிரியான பொண்ணுங்க சொல் பேச்சு கேட்டு அடங்கி இருக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் நீ அதையும் முயற்சி பண்ணி உன் வீட்டு மருமகள்களை வீட்டிலேயே அடக்கி வைக்கணும்னு நினச்சிருக்க. உன் மூத்த மருமக எம்ஏ படிச்சிருக்காங்கன்னு சொல்லி பெரிய அளவில் பீத்திட்டு இருந்த அந்த பொண்ணை அடுப்பங்கரையிலேயே இருக்க வச்சு வேக வைக்கிற. அடுத்த ரெண்டு பொண்ணுங்களை வேலைக்கு அனுப்புறியா இல்லை அதுக்கும் ஏதாவது பண்ண போறியான்றது எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்ல, ஹலோ யார் யா நீ அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன். எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல பாண்டியா. நீ இந்த அளவுக்கு அடிமைத்தனம் பண்ணி உங்கள் வீட்டு பொண்ணுங்களெல்லாம் இப்படி வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்கிறத போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் தெரிஞ்சது அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னாச்சுங்க இப்போ யாருங்கன்ற மாதிரி கோமதி கேட்க, இவன் என்னடா நான் ஃபோன் பண்ணி எதுக்கும் உன் வீட்டு மருமகள்களை இந்த மாதிரி வீட்டிலேயே முடக்கி வச்சிருக்க, அடிமைத்தனம் பண்றியான்ற மாதிரி பேசுகிறான், என்ன ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்கன்ற மாதிரி இங்கே பாண்டியன் யோசிக்கிறாங்க. அப்பதான் கதிர் சொல்கிறாங்க, பார்த்தீங்கல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு எல்லாம் பேசுவாங்க. வாழ்ந்தாலும் ஏசுவாங்க, தாழ்ந்தாலும் ஏசுவாங்க. இதுதான் இந்த பூமி. இந்த பூமியில வாழ்கிற மக்களும் இப்படித்தான். நீங்கள் எப்படி இருந்தாலும் அதுக்கு குறை கண்டுபிடிச்சு பேசுகிறவங்க இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்வாங்க. நம்மளை சுற்றி நாலு பேர் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் நம்ம மனசில் பட்டதை நம்ம நேர்மையாக செஞ்சுட்டு போகணும். அடுத்தவங்களுக்கு பயந்து நம்ம ஒன்றும் வாழ்க்கையை நடத்தலையே, நம்ம வாழ்க்கையை நம்ம தானே வாழ்ந்தாகணும். அதை வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்தா போதும். இப்போ பாருங்க, வேலைக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி ஒரு ஆள் உங்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறான், இன்னொரு ஆள் வேலைக்கு ஏன் அனுப்ப மாட்டீங்கன்னு சொல்லி இன்னும் மோசமாக பேசுகிறான். இப்போ இது ரெண்டுல நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க? எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசிச்சு முடிவெடுக்கணும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன யோசிப்பாங்கன்னு நினச்சி நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்த குடும்பத்தில் இருக்கவங்களுடைய நிம்மதியை நினச்சி தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். யாருக்கு எதை பிடிக்குமோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளும் நடந்துக்கலாம்ல அப்படின்னு எங்கள் பா கதிரை சொல்ல எங்கள் பாண்டியன் அதிர்ச்சியாகி ரொம்ப கதிர் பேசுகிறதையும் கேட்டு ஆச்சரியத்தில் அப்படியே நின்றுட்டுருக்க கோமதியும் வந்துட்டு நின்றுட்டுருக்க பழனிவேல் சொல்கிறாங்க, அவன் சொல்கிறது சரிதானே மாமா, இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேச செய்வாங்க. இன்னைக்கு இவன் வேலைக்கு அனுப்பணும்னு சொல்கிறான், சரி அதை நம்பி நம்ம வேலைக்கு அனுப்பணும்னா நீங்கள் ஏன் வேலைக்கு அனுப்புறீங்க, அவங்க சம்பாதிச்சு தான் நீங்கள் வாழணுமான்னு சொல்லுவான். அதுக்காக உடனே வேலையை விட்டு நிறுத்துவீங்களா? அதே மாதிரி தான் மாமா கதிர் சொல்கிறது தான் சரி. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை நடத்தினா நமக்கு தான் கஷ்டம், நம்ம குடும்பத்துக்கும் கஷ்டம். இதனால குடும்பத்தில் தான் பிரச்சனை வருமாமா, யோசிச்சு நீங்களே நல்ல முடிவாயிடுங்கன்னு சொல்ல எங்கள் பாண்டியன் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன அம்மா ஒரு பிளான் பண்ணாங்க, இது யாரு திடீர்னு இன்னொருத்தவங்க ஃபோன் பண்ணுறது அப்படின்னு யோசனையில் இருக்க இங்கே கதிர் அப்போ தான் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி அங்கே தன்னுடைய அப்பா நம்பரை கொடுத்து இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணவும் வச்சிருக்காரு. எப்படியாவது ராஜி ஆசைப்பட்ட மாதிரி டியூஷன் வைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு அதுக்கு அப்பாவும் சம்மதிக்கணும்னு நினைச்சீங்க கதிர் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இப்போ பாண்டியனும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த தங்கமயிலுக்கு பயம் பதட்டம் எல்லாம் வருது. அதை கவனிக்கிற கதிர் இவங்க ஏன் இவ்வளோ பதட்டப்படுறாங்க, டியூஷனை பற்றி பேசினா இந்த அளவுக்கு பதட்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எங்கள் கதிரும் அதே போல் அங்கே தங்கமயிலும் மாமா யோசிக்கிறத பார்த்தா ஒருவேளை ராஜி டியூஷன் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள ஓடுது. மொத்தத்தில் இதில் தங்கமயில் தான் வந்துட்டு சிக்க போகிறாங்க. எப்படி இருந்தாலும் பாண்டியன் வந்துட்டு இதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் இங்கே ராஜிட்ட சொல்கிறாங்க, சரிப்பா நான் யோசிச்சு நல்ல முடிவாக சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் போக எங்கள் தங்கமயிலுக்கு பயம் பதட்டம் எல்லாம் தொத்தி கொள்ள எல்லாருமே டைனிங் ஹாலுக்கு சாப்பிட போக எங்கள் தங்கமயில் ஹாலில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர் நேராக அவங்க அண்ணிக்கிட்ட போயிட்டு, என்ன நீ என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பதட்டத்தோட இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி அப்படின்னு ரொம்பவே மழுப்புறாங்க. இதை பார்த்த கதிருக்கு வந்துட்டு, இல்லை டியூஷனு வைக்க வேணான்னு நீங்கள் தான் நினச்சிங்க போல, அதான் அப்பாட்டையும் சொல்லியிருக்கீங்க, இப்போது வைக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் என்னடானா ரொம்ப சந்தோஷப்படாமல் இப்படி ரொம்ப முகமெல்லாம் வாடி இருக்கே, அதான் கேட்டேன் நீ அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க.
இல்லை தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ராஜி டியூஷன் வச்சா என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நான் ஏன் அவங்க டியூஷனை கெடுக்கணும்னு நினைக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோடு அங்கேருந்து நழுவி போக இது வந்து கதிருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்க செய்யணும், அதுக்காக தான் இவங்க இப்படி பண்ணுறாங்க. ஏன் இந்த வீட்டில் அண்ணியும் தான் வேலைக்கு போயிட்டுருக்காங்க, மீனா அண்ணியும் அவங்க வேலைக்கு போகிறத தடுக்கணும்னு ஒரு நாளும் நினச்சது கிடையாது இவங்க. ஆனால் ராஜி டியூஷன் வைக்கிறத மட்டும் கெடுக்கணும்னு ஏன் நினைக்கிறாங்க? ஐடியா கொடுத்துட்டு இவங்களே அதை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும், நம்ம யோசிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் கதிரும் இருக்காங்க. ஒரு வழியாக கதிர் பண்ண ஒரு ட்விஸ்ட்னால இப்போ பாண்டியனோட மனசு கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் பார்க்கலாம்.